கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், வேத வசனம் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறதற்கு, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பதற்கு பலவிதமான காரியத்தை அவர் பயன்படுத்துகிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நாம் ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ரெண்டு ஒன்பதற்கு திருப்பிக் கொள்வோம். ரெண்டு படிக்கிறேன், கேளுங்கள். அது சொல்லுகிறது, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவருக்கு உங்களை எப்படி விடுவிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். எல்லா சமயங்களிலும் நாம் ஏதாவது ஒரு தெய்வ ஊழியர் வந்து நம் தலையில் கரம் வைத்து ஜெபித்து நமக்கு இருக்கிற சில போராட்டங்களையும் கட்டுகளையும் உடைத்து அப்படித்தான் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று அல்ல. வேத வசனம் நமக்கு பல விதத்திலே அதை நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் படித்தீர்களானால் தேவன் ஆண்டவருக்கு தம்முடைய பிள்ளைகளை சோதனையிலிருந்து விடுவிக்க தெரியும். அது என்னென்ன என்பதை நாம் பார்ப்போம். முதலாவது பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது, மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று, லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தாறு சொல்லுகிறது, நீங்கள் எழுந்து ஜெபிக்கவும், நீங்கள் சோதனையில் விழாதபடிக்கு எழுந்து ஜெபிக்கவும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எப்பேற்பட்ட சோதனையிலே நீங்கள் சிக்குண்டிருந்தாலும், போராட்டத்திலே சிக்குண்டிருந்தாலும், சோதனையிலே சிக்குண்டிருந்தாலும், வேத வசனம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற விடுதலை கொடுக்க தெரிந்தவர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் எழுந்து ஜெபியுங்கள், ஜெபிக்க ஆரம்பிங்கள், முதலாவது உங்களுக்கு ஒரு விடுதலை வந்துவிடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது விடுதலை, நீங்கள் ஆண்டவரிடத்தில் பேசுவது விடுதலை முதலாவது. இரண்டாவது பாருங்கள், வேத வசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஏழு ஒன்பதை சொல்லுகிறது, ரெண்டு விஷயங்களை நான் கேட்கிறேன், நான் இறப்பதற்கு முன்பு அவற்றை மறுக்க இறப்பதற்கு முன்பாக அவற்றை மறுக்க வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மாயை மற்றும் பொய்களை என்னிலிருந்து விலக்கி வையுங்கள், எனக்கு வறுமை அல்லது செல்வத்தை தராதிருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அல்லது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீர்களானால் வேத வசனம் இந்த மொழிபெயர்ப்பு வித்தியாசமாக இருக்கிறது. வேத வசனம் சொல்லுகிறது, நான் ஐஸ்வர்யத்தையும் தரித்திரத்தையும் காணாதபடிக்கு, நான் தரித்திரனானால் நான் எங்கே உம்மை மறுதலித்து விடுவேனோ, அல்லது நான் ஐஸ்வர்யவானானாலும் எங்கே உம்மை நான் மறந்து விடுவேனோ, அதனால் என்னை நீர் மிதமாக வைத்து கொள்ளும் என்று சாலமோன் அரசன் தன்னுடைய நீதிமொழிகளிலே அதை எழுதுகிறான். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், நீங்கள் ஐஸ்வர்யவானாய் வாழ்வது, செழிப்போடு வாழ்வதுதான் ஆண்டவருடைய விருப்பம். பின்ன ஏன் இந்த வசனம் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் எல்லாவற்றிலும் ஒரு சமநிலையில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதிகமாய் உலகத்தை நாடிவிட்டோம் அல்லது அதிகமாய் உலகத்தில் உள்ள காரியத்தை நாடிவிட்டோம், பொருளாதாரத்தை நாடிவிட்டோம், பணத்தை நாடிவிட்டோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கும். அதுதான் உங்களுக்கு விதவிதமான கட்டுக்களை உங்களுக்கு உருவாக்குகிறது. இப்போ வேத வசனம் சொல்லுகிறது, தேவன் உங்களை எப்படி சோதனையிலிருந்து விடுதலையாக்க தெரிந்தவர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. முதலாவது பாருங்கள், நீங்கள் எழுந்து ஜெபித்தீர்களானால் பல விதமான சோதனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சில பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுதும் இருக்கக்கூடும். நீங்கள் ஜெபித்து கொண்டே இருப்பீர்கள், இன்னும் விடுதலை காணாமல் இருப்பீர்கள். அங்கே நீங்கள் எதை யோசிக்க வேண்டுமானால், எந்த காரியத்தில் நான் நடுநிலை இல்லாமல் இருக்கிறேன், அதிகமாய் பிரச்சனைகளை சிந்திக்கிறேனா, அல்லது அதிகமாய் சில காரியத்தை நான் யோசனை பண்ணி கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் சொல்லுகிறார், நடுநிலையாக இருங்கள், நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். என்ன அருமையான தேவன் பாருங்கள். மூன்றாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று மூன்று நான்கை நீங்கள் படித்திருப்பீர்கள். அதில் ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் நமக்கு சத்தியமும் கேடகமுமாய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் நமக்கென்று ஒரு பாதுகாப்பை போட்டு அநேக சமயங்களிலே நாம் அந்த பாதுகாப்பு விதிகளை மீறி சில காரியத்தை செய்வதனால் நாம் சில விதமான போராட்டத்துக்குள் போய் விடுகிறோம். இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நான் கொடுக்கிற பாதுகாப்புக்குள்ளாகவே இருங்கள். அந்த பாதுகாப்புக்குள்ளாக இருக்கும் பொழுது நீங்கள் விடுதலை பெற்றுக் கொள்வீர்கள். என்ன அருமையான தேவன் பாருங்கள், நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறார். நாம் எப்படி விடுதலையோடு இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் வாழ முடியும் என்பதை ஆண்டவர் சுருக்கமாக இங்கே சொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள் நாம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் அந்த பாதுகாப்புக்கு மீறி எதையும் செய்யக்கூடாது. ஆண்டவர் இந்த காரியத்தை நீ நினையாதே, இந்த காரியத்தை பார்க்காதே, இந்த காரியத்தை நீ பேசாதே என்று நம்முடைய இருதயத்தில் பேசும் பொழுது அது பாதுகாப்புக்குள் இருப்பது. அதற்கு மீறி நாம் செய்யும் பொழுது அது நமக்கு பாதகத்தை உண்டாக்கிவிடும். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் விடுதலையோடு வாழ வேண்டும் என்றால் எனக்கு உங்களை எப்படி விடுதலை பண்ண வேண்டும் என்று தெரியும், அதனால் தான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை போட்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு அடுத்தது பாருங்கள், வேத வசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. நான் உங்கள் பொறுமையை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். வெளிப்படுத்தினால் மூன்று பத்து வேத வசனம் சொல்லுகிறது, உலகத்தின் மீது வரும் சோதனை நேரத்தில் நானும் உங்களை பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உலகத்தில் கொடிய நாட்களோ அல்லது ஒரு பொல்லாத காலகட்டங்களோ பூமியிலே வரக்கூடும், வரும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அந்த நாட்களிலே வெளிப்படுத்தினால் மூணு பத்தை நீங்கள் படித்தீர்களானால் தெரியும். அந்த நாட்களிலே ஆண்டவர் உங்களை விசேஷித்த விதமாய் பாதுகாத்துக் கொள்வாராம். இப்பொழுது பாருங்கள், எழுந்து ஜெபிக்கிற மனுஷன், நடுநிலையாய் இருக்கிற மனுஷன், மூன்றாவது, அவருடைய பாதுகாப்புக்குள் இருக்கிற மனுஷன் இனி வரும் பொல்லாத காரியங்கள், பூமியில நடக்கிற பொல்லாத காரியங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளப்படுவானாம். ஆண்டவர் சொல்கிறார், உங்களை எப்படி விடுதலையாக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். முன்னூற்றி அறுபத்தி ஆறு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நீங்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நீங்கள் ஒரு விடுதலையோடே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். எங்கேயாவது நீங்கள் நடுநிலை மாறி இருப்பீர்களானால் அது உங்களை துக்கப்படுத்தும். நீங்கள் அதிலிருந்து விடுதலையாக்கப்படலாம், நீங்கள் படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போமா? என் அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். நாங்கள் எப்படி விடுதலையோடு வாழ வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நீர் எங்கள் நாங்கள் விடுதலையோடு வாழும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதித்தருளும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து விடுதலை தாரும். எங்கள் அன்பின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.